இன்றைக்கான மினி விலாக் பார்க்கலாமா? நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற ஃபஸ்ட்டு ஸ்வீட் வீடியோ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு குலோப் ஜாமுக்கு இவ்வளோ இது தேவையா அப்படின்னு நினைக்க வேண்டாம். கட்டாயம் 1-2 டிப்ஸு சொல்கிறேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கட்டாயம் இதே மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்றத என்னோட கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ நான் குலோப்ஜாம் மிக்ஸ் MTR mix தான் எடுத்திருக்கேன். அது வந்துட்டு ஒரு பவுலில் இருக்குது. இதை வந்து அப்படியே சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைய வேணாம். குலோப்ஜாம் வந்து ரொம்ப ஹார்டான மாதிரி ஆகிடும். இப்போ இந்த அளவு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சோம் அப்படின்னாவே உருண்டை வந்து விரிசல் இல்லாமல் வரும். இதை பிசைஞ்சிட்டு நமக்கு தேவையான சைஸ் எடுத்து எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். நம்ம எந்த கப்பில் மாவு அளந்தோமோ அதே கப்பில் நம்ம சர்க்கரையும் அளந்துக்கணும். இப்போ ஒரு கப்பு மாவுக்கு ஒரு கப்பு சர்க்கரை சேர்த்துட்டு ஒரு கப்பு தண்ணி சேர்த்தோம் அப்படின்னா கட்டாயம் கரெக்டாக வரும். நான் ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். நீங்கள் 2 ஏலக்காயாக கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்ட் சேர்க்கறனால நான் ஒரு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இப்போ பாகு நல்லா தொட்டு பார்த்தோம் அப்படின்னா பிசு பிசுன்னு இருக்கணும். சூடோடு தொட்டு பார்க்கக்கூடாது. ஒரு ஸ்பூனை வச்சு எடுத்துட்டு கொஞ்சம் ஆற விட்டு தொட்டு பார்த்தோம் அப்படின்னா பிசு பிசுன்னு இருந்ததுன்னா அந்த பதம் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ காய்ச்சி வச்சுருக்க பாகை கொஞ்சம் நல்லா அகலமான பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. குலோப்ஜாம் ஊறுறதுக்கு கொஞ்சம் நல்லா வசதியாக இருக்கும். இப்போ கடாயில் ஒரு மிதமான சூட்டில் இருக்கிற எண்ணெயில் ஒரு 5-5 உருண்டையாக சேர்த்துட்டு நல்லா திருப்பி திருப்பி நல்லா பால்ஸ் எல்லாத்தையும் நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். நமக்கு வந்து கொஞ்சம் நல்லா திக்கான கலராக இருந்தால் சாப்பிடும்போது டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா சூப்பராகவே இருக்கும். இப்போ நம்ம காய்ச்சி வச்சுருக்க பாகை வந்து லைட்டாக வெது வெதுப்பாக இருக்கும்போது நம்ம பொரிச்சு வச்சுருக்க எல்லா குலோப்ஜான் உருண்டையும் அதில் சேர்த்துட்டு நல்லா ஊற விட்டு எடுத்துக்கோங்க. நான் இது வந்துட்டு மொதல் நாள் சாயந்தரம் செஞ்சுட்டு மறுநாள் காலையில் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இப்போ பாருங்கள், குலோப்ஜாம் நல்லா எந்த அளவு ஊறி வந்திருக்கு அப்படின்றத. நல்லா ஊறினதுக்கப்புறம் சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கட்டாயம் உங்கள் வீட்டு குட்டீஸ்களுக்கும் இதே அளவுகளோடு செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.